Hi friends, welcome to Learn Tamil with Nandini. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சுவாரஸ்யமான வார்த்தை விளையாட்டு தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சொல் கொடுத்துருவேன். அந்த சொல்ல சில எழுத்துக்கள் மட்டும் கலைந்திருக்கும். அந்த கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் கண்டுபிடிக்க உங்களுக்கு 10 வினாடிகள் கொடுக்கப்படும். இதுதான் வார்த்தை விளையாட்டு அப்படின்றது. இது மட்டும் கிடையாது, நம்ம சேனல்ல இன்னும் Tamil சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா வந்துட்டே இருக்க போகுது. அதாவது பழமொழிகள், விடுகதைகள், பொது அறிவு வினாக்கள், இந்த மாதிரி Tamil சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வரும். உங்களுக்கு Tamil ரொம்பவே பிடிக்கும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். முதல் சொல், இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் கண்டுபிடிக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இது. அந்த சொல் புஸ்வானம். இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இப்பொழுது தொடங்குகிறது. அந்த சொல் மெழுகுவர்த்தி. இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இதோ. அந்த சொல் தாலாட்டு. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இப்பொழுது தொடங்குகிறது. அந்த சொல் சட்டி பானை. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்தணும்னா உங்களுக்கான 10 வினாடிகள் இது. அந்த சொல் தலைப்பாகை. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுலயும் நிறைய எழுத்துக்கள் கலைந்திருக்கு. அதை கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் மூட்டை பூச்சி. இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்த உங்களுக்கான 10 வினாடிகள் இது. அந்த சொல் வெண்ணெய். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்தணும்னா உங்களுக்கான நேரம் இது.
இதற்கான பதில் எலுமிச்சம் பழம். இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதுலயும் பாருங்க நிறைய எழுத்துக்கள் கலைந்திருக்கு. அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இதோ. அந்த சொல் ஞானப்பழம். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுலயும் நிறைய எழுத்துக்கள் கலைந்திருக்கு இல்லையா? அதை கண்டுபிடிக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இதோ. அந்த சொல் பருத்திக்காய். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுல உள்ள கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இதோ. அந்த சொல் மல்லிகைப்பூ. இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்தி கண்டுபிடிக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இப்பொழுது தொடங்குகிறது. அந்த சொல் சுண்ணாம்பு. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாமா? இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்தி கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் கண்ணாடி. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுல உள்ள எழுத்துக்கள் எல்லாம் சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இது. அந்த சொல் தலையணை. இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இப்பொழுது தொடங்குகிறது. அந்த சொல் வெண்மேகம். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுல உள்ள எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்த உங்களுக்கான நேரம் இப்பொழுது தொடங்குகிறது. அந்த சொல் வாழைப்பூ. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். யாரெல்லாம் கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இது.
அந்த சொல் சந்திரன். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுல உள்ள எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்தினா உங்களுக்கான அந்த விடை கிடைச்சிடும். அதுக்கான நேரம் இது. அந்த சொல் மாங்காய். இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்த உங்களுக்கான 10 வினாடிகள் இது. அந்த சொல் வவ்வால். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாமா? இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்த உங்களுக்கான 10 வினாடிகள் இது. அந்த சொல் திரிசூலம். இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்த உங்களுக்கான 10 வினாடிகள் இது. அந்த சொல் வானொலி. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாமா? இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்த உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் தாம்பூலம். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்த உங்களுக்கான 10 வினாடிகள் இது. அந்த சொல் ஆமணக்கு. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்தி அந்த சொல்லை கண்டுபிடிக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இது. அந்த சொல் சோளக்கதிர். இப்ப அடுத்த சொல் பார்த்துடலாம். இது சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இது. இதற்கான பதில் சூரியன். இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்த உங்களுக்கான 10 வினாடிகள் இது. அந்த சொல் பகுத்தறிவு. இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இது ரொம்பவே எளிமையான சொல் தான். இது சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான 10 வினாடிகள் இது.
அந்த சொல் சட்டை. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதுல கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியா வரிசைப்படுத்த உங்களுக்கான 10 வினாடிகள் இது. அந்த சொல் வெள்ளை பூண்டு. இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான வார்த்தை விளையாட்டு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் Tamil சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துட்டே இருக்க போகுது. பழமொழிகள், விடுகதைகள், பொது அறிவு வினாக்கள், இந்த மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோக்கள் எல்லாமே நம்ம சேனல்ல தொடர்ந்து வரும். நீங்க Tamil ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும், அதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வந்துடும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை பத்தி சொல்லுங்க. யாரெல்லாம் இந்த சொற்களை கரெக்டா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.